வகுப்பு எட்டு பாடம் ஆ ஐந்து வடிவியல்ல பக்கம் நூற்றி அறுபத்தஞ்சில் இவற்றை முயல்க பார்க்க போகிறோம். சரிங்களா? பின் வருவனவற்றை அவற்றின் சர்வசம பண்புகளை கொண்டு பொருத்துக. சரியா? ரெண்டு இருக்கு, வடிவொத்தவை சர்வசமம். முக்கோணத்தில் வடி சர்வசமத்துக்கு வந்து நாலு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் பக்கம், ரெண்டாவது பக்கம் கோணம் பக்கம், மூணாவது கோணம் பக்கம் கோணம், நாலாவது செங்கோணம் கர்ணம் பக்கம். சரிங்களா? இந்த நாலு கான்செப்ட் இருந்தால் அது வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா சர்வசமம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எப்படியாவது கண்டிப்பாக ஒரு பக்கம் இருந்து தான் ஆகணும். பக்கம் இல்லாமல் மூணுமே கோணம் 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 கொடுத்தா அது வந்து சர்வசமமாக இருக்குமா அப்படின்னு சொல்லப்போனால் சில நேரத்தில் இல்லாமல் போயிடும். ஏன்னா பக்கத்தோட அளவு வந்து வித்தியாசம் வரலாம். சரிங்களா? அப்போ பக்கத்தோட அளவு வித்தியாசம் வரும்போது அது வந்து வடிவொத்த முக்கோணமாகத்தே இருக்குமே ஒழிய சர்வசம முக்கோணமாக இருக்காது. அதனால தான் மூணு கோணம் கொடுக்கல. அது போல் என்ன சார், ஏதாவது ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ சரி கணக்குக்கு வாங்க. வாசிக்கும் போது என்ன செய்யணும்னா இந்த மூணு அளவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மாதிரியே வாசிக்கணும். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா கோணம் பக்கம் கோணம். சரிங்களா? இப்போ இது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பார்த்தா இதே தான் கோணம் பக்கம் கோணம். அந்த இதில் அளவு கொடுத்துருக்காங்க. எது சமங்கிறக்கா என்ன செய்வாங்கன்னா கோணத்தை சொல்லும்போது ஒரு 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 வளைவு கொடுத்துருக்காங்க, இதில் ரெண்டு வளைவு கொடுத்துருக்காங்க. அப்போ இது எப்படி வந்து சர்வசமம் பார்க்கும்போது கோணம் பக்கம் கோணம் கோணம் பக்கம் கோணம் இந்த இருக்கு. இது வந்து ஒன்று. அது ரெண்டாவது பாருங்க, அளவு பக்க அளவு கொடுக்கும்போது ஒருக்கு ஒரு கோடு வச்சுருக்காங்க, இன்னொன்றுக்கு ரெண்டு கோடு வச்சுருக்காங்க. அப்போ வந்து இது இது சமம்னு அர்த்தம். அப்போ வந்து பக்கம் கோணம் பக்கம் பக்கம் கோணம் பக்கம், இது ரெண்டு. அடுத்து மூணாவதுல பாருங்க, இது வந்து செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அந்த முக்கோணத்தில் வந்து ஒரு செவ்வகம் சதுர மாதிரி போட்டால் செங்கோண முக்கோணம். சாதாரண போடும்போது இப்படி இப்படி ரவுண்டாக போடுவாங்க, இதில் செவ்வகம் போடுவாங்க. சரிங்களா? இது வந்து செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணத்தில் வந்து ரெண்டு சைடு பக்கம் ஆப்போ செங்கோணத்துக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது கர்ணம். அப்போ இது பார்க்கும்போது செங்கோ செங்கோணம் அப்படின்னு பார்க்கும்போது செங்கோணம் கர்ணம் பக்கம், இது வந்து மூணு. நாலாவதுல பார்க்கும்போது இதில் கோணத்தையும் சொல்லலை, பக்கம் சொல்லியிருக்கிறாங்க. மூணு பக்கங்கள் இருக்குது, பக்கம் பக்கம் பக்கம், நாலு. சரிங்களா? இவ்வளோ தான். இது ரொம்ப ஈஸியானது தான். பக்கத்து பார்க்குது பக்கத்தை வரிசையாக சொல்ல போகிறோம். சரிங்களா? Thank you.